வணக்கம் நண்பர்களே. கடந்த 4-5 நாட்களாக வந்து அந்த நீதியரசர் gr Swaminathan வாஞ்சிநாதனை அழைச்சி இந்த வார்ன் பண்ண விஷயம், அதாவது அவர் வந்து இவருடைய தீர்ப்புகள் வந்து ஒரு சார்பாக இருக்குது, தீர்ப்புகள் வந்து சரியான முறையில் இல்லைன்னு சொல்லி அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்த அந்த புகாரை அடிப்படையில் வந்து அவரை கூப்பிட்டு கண்டிச்சது அப்படின்றதும் வழக்கு தொடுப்புன்னு சொன்னதெல்லாம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் வந்து அவர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு, சனாதனத்தை உயர்த்தி பிடிச்சி ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அந்த காணொலியை நிறைய பேர் நம்ம ஆளுங்க பார்த்துருப்பீங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, சனாதனம் தான் காப்பாற்றியது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. அவருடைய நெருங்கிய நண்பராக, அவர் நெருங்கிய நண்பருடைய தங்கை வந்து அவங்க வண்டி ஓட்டிட்டு போகும்போது அந்த விபத்தில் வந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, வழக்காயிடுது. அந்த வழக்கை வந்து அவங்க அண்ணன் வந்து தன் மேலே அந்த பழியை ஏற்றுக்கிட்டு அது நீதிமன்றத்தில் போய் தண்டனை சட்டக்குரிய சட்டமாக தீர்ப்பாக வழங்கி 18 மாதம் வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்படி தண்டனை வந்துருச்சேன்னு ஒரு நாள் வந்து அவர் தீர்ப்பு இந்த மாதிரி வந்திருக்கு, எனக்கு எதிராக 18 மாதம் சிறை தண்டனைன்னு சொல்லி வந்திருக்குன்னு சொல்லி ஜிஆர் சுவாமிநாதனை போய் பார்த்ததால அவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வழக்கு எடுத்து பார்க்குறாரு. அந்த சார்ஜ் ஷீட்டு அந்த அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா எங்கேயுமே வந்து இன்னார் தான் இடித்தார் அப்படின்ற ஆனா பெண்ணான்னு கூட அதில் குறிப்பிடலை அப்படின்ற மாதிரி தான் அந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அதை ஒரு வாதமாக வச்சு அவருக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொன்ன வரைக்கும் சரி, ரைட்டு, ஓகே. அதன் பிறகு என்ன சொல்கிறாருன்னா, சனாதனம் தான் அவருடைய சனாதனத்தின் மீதான அவர் நம்பிக்கை தான், அவர் வச்சிருந்த நம்பிக்கை தான் அவர் இந்த வழக்குலேருந்து விடுவிச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே தான் நமக்கு சிரிப்பு வருது. அங்கே தான் நம்ம பெரியார் நம்ம நினைவு கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதாவது வந்து பார்ப்பனர்கள் நீதியரசர்களாக இருக்கக்கூடிய நாடு வந்து எப்படின்னா கடும்புலிகள் வாழும் காடுன்னு சொல்லியிருக்காரு. நாமெல்லாம் படித்து உயர்நிலைக்கு வரும்பொழுது பார்ப்பனர்கள் வந்து நீதிமன்றத்தை கைப்பற்றிக் கொள்வார்கள்னு சொன்னார். அது gr Swaminathan விஷயத்துல வந்து அது 100க்கு 100 உண்மையாக இருக்குது. அவர் வாஞ்சிநாதனை கூப்பிட்டு கண்டிக்கிற விதமாகட்டும், வழக்கு தொடுப்புன்னு சொல்கிற விதமாகட்டும், சனாதன நம்பிக்கையின் மீது பற்று வைத்திருந்த அவர் நண்பருடைய தங்கை வந்து எப்படி அந்த வழக்கில் சிக்காமலும் அவர் எப்படி வந்து வழக்குல இருந்து விடுதலை பெற்றார்ன்றதை பற்றிலாம் அவர் பேசுறது, சிலாகிச்சு பேசுறதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இவர் அரசியலமைப்பு படித்தாரா இல்லையா, இவர் அரசியலமைப்புக்கு ஆதரவாக இவர் இத்தனை ஆண்டு காலம் தீர்ப்பு கொடுத்தாரா இல்லை சனாதனத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்தாரான்றதை வந்து நம்ம கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
உண்மையிலே வந்து நகைப்புக்குரிய விஷயமா, இப்போ அவர் சொன்ன ஆங்கிள் நம்ம நகைப்புக்குரிய விஷயமா அந்த விஷயத்த பார்க்கணும்னா, சாஸ்திரப்படி, அந்த சனாதன சாஸ்திரப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு? பெண்கள் கடல் தாண்டி போகக்கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, பெண்கள் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அந்த பெண் அதெல்லாம் பண்ணதால சனாதனம் அவருக்கு கொடுத்த தண்டனையாக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? நாம் அப்படி கூட எடுத்து விவாதிக்கலாம் இல்லையா? ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன். அவங்க இடிச்சிட்டாங்களாம், இவர் ஏற்றுக்கிட்டாராம் அந்த பழி. உடனே வந்து வண்டி மட்டும்தான் இடிச்சது, வண்டியை தானாக வந்து இடிச்சதா? அது எப்படி வந்து ஒரு சனாதன தர்மத்தை வந்து அவங்க வந்து நிலைநிறுத்துறதுக்கு அவர் எந்த அளவுக்கு மெனக்கெட்டு பாடுபடுறாங்கன்றது அவர் சொன்ன இந்த உதாரண கதையிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக ரொம்ப கடுமையான சூழலை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்னதான் நம்ம வந்து பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் சில வேலைகள் நம்ம இங்கே செய்ய வேண்டியது காலத்தின் தேவையாக இருக்குது. அதனால் வந்து இந்த நீதிபதிகள் அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து சரியான முறையில் நடந்துக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவங்க வந்து தீர்ப்புகள் வழங்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தான் அவங்க முதன்மைப்படுத்தணுமே தவிர சனாதன சட்டத்தை வந்து அவங்க முதன்மைப்படுத்துறதுக்கு இது வந்து சனாதன இந்து தர்மத்தை அடிப்படையாக கொண்ட நாடு கிடையாது இது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையாக இயங்கக்கூடிய இந்த நாட்டில் வந்து சனாதனத்தை பற்றி பேசுறதுக்கெல்லாம் ஒரு தடை விதிக்கணும். ஒரு ஜட்ஜி இந்த மாதிரி பேசும்போது அவர் மீது உடனடியாக நீங்கள் வழக்கு தொடுக்கணும். உச்சபட்ச வழக்கு என்ன அவர் மேலே தொடுக்க முடியுமோ? ஏன்னா இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே அவர் எதிராக பேசியிருக்கார். ஒரு சனாதன கோட்பாட்டு தத்துவன்றது ரொம்ப பிற்போக்குத்தனமானது. அது வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு கோட்பாட்டு தத்துவம். அதை வந்து ஒருத்தர் வந்து முன்னிறுத்தி நமக்கு நீதி சொல்றாரு, அதை வச்சு அதன் அடிப்படையில் ஒருத்தர் வந்து விடுதலை ஆயிருக்காருன்னு சொல்றது வந்து அவர் இந்திய அரசியல் சட்டத்தை அவமானப்படுத்துறதா நான் பார்க்குறேன். அதனால வந்து gr Swaminathan போன்ற நீதி அரசர்கள் இனியாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் செயல்படணும். அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு நீங்கள் என்ன வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டு இந்த நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீதி வழங்கணும் அப்படின்றத என்னுடைய பார்வையாக இருக்குது. நன்றி.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க